இங்க ஒரு குதர்க்கமா விவாதத்துக்குரிய ஒரு டாபிக்கை ஆரம்பிக்கணும்னு ஆசை. மருத்துவரும் இருக்கிறார். பஞ்சகவியம். இந்த பஞ்சகவியத்துல நாங்க போய் பாக்குற இடத்தெல்லாம் மூக்க புடிச்சுக்கிறாங்க. என்ன காரணம்? அமோனியா. ரிசல்ட் இருக்கா அப்படின்னு அடிச்சு பார்த்தா பெரிய ரிசல்ட் வரல. ஆனா எல்லோரும் இயற்கை வேளாண்மையின் மீது இருக்கக்கூடிய பாசத்தினால வெளியில யாரும் பெருசா சொல்றது இல்லை. இதை சொன்னா யாரும் இயற்கை விவசாயத்துக்கு வரமாட்டாங்களோன்னு ஒரு ஐயம். அப்ப ஒரு படித்த வேளாண் பட்டதாரியா இதுல என்ன மாற்றம் கொண்டு வரலாம், எங்க இந்த வாடை வருது, அதை கண்டுபிடிச்சேன். பசுமாட்டுடைய கோமூத்திரத்தை நீக்குனா அமோனியா வாடை இல்லை. சரி, நான் பாட்டுல எப்படி சொல்றது, ஏதாவது ஆதாரம் வேணும் அப்படின்னு தேடினேன். கிடைச்சிட்டார் பராசரர். யாரு? பராசரர். யாரு கிடைச்சிட்டா? பராசரர். பராசரர்னு யாரு? முனிவர். சரி, நீ பாட்டுல ஒரு பேரை சொல்லி சரியாப்பா அப்படின்னு கேட்டா இன்னைக்கும் போய் நீங்க பார்க்கலாம். வியாச முனிவர்னு ஒருத்தர் கேள்விப்பட்டிருப்பீங்க. மகாபாரதத்தை தொகுத்தவர் வியாச முனிவர், வேதங்களை தொகுத்தவர் வியாச முனிவர். அவருடைய தந்தை பராசரர். வியாச முனிவரின் தந்தை பராசரர். பராசரர் ஸ்மிருதி முக்தாபலன் ஒரு புத்தகத்துல, அந்த புத்தகத்தோட 7 பாகம் இருக்கு. அதுல பிராயச்சித்த காண்டம்னு ஒரு புத்தகத்துல 7வது பாகத்துல 579வது பக்கத்துல பஞ்சகவியம்னு ஒரு குறிப்பு வச்சிருக்கிறார். அந்த பஞ்சகவியத்தை யார் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல, அவர் குறிப்பு தான் எழுதி வச்சிருக்கிறார். 6 பொருட்களை சேர்த்தது பஞ்சகவியம் எழுதியிருக்கார். என்ன? கோ மயம். கோ மியம் இல்ல, கோ மயம். மயம்னா என்ன? இப்ப மலம்னு மருவி இருக்கிறது. ஆக பசுஞ்சாணம், கோமயம், கோமூத்திரம். இந்த கோமூத்திரம் சொல்லணும்னா கோமயம் பத்தி கொஞ்சம் யோசிச்சேன். அடுத்து பால், தயிர், நெய், தர்ப ஜலம், தர்ப புல்லுடைய ஜலம். ஆக இந்த 6 பொருட்கள் சேர்ந்ததான் பஞ்சகவியம். எனக்கு ஒரு கேள்வி, பசுமாட்டுடைய 5 பொருட்களை பயன்படுத்துவதால் இது பஞ்சகவியமா, இல்ல வேற பஞ்சகவியம் பேரு அப்படின்னு எனக்குள்ள கேள்வி. ஏன்னா இவர் 6 பொருளை பயன்படுத்தி இருக்கிறார். அப்புறம் தான் தெரியுது, பஞ்சபூதங்களின் சக்திகளை கொண்டது இந்த பஞ்சகவியம். அதனாலதான் அதுக்கு பேரு பஞ்சகவியம். பஞ்சகவியம் அப்படிங்கிற பொருள் நான் அன்னைக்குதான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்ப அவர் சொல்ற விதிமுறையெல்லாம் இங்க நம்மளால கடைபிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா, கோமூத்திரத்தை எவ்வளவு எடுக்கணும்னு சொல்றார், கோமயத்தை எவ்வளவு எடுக்கணும்னு சொல்றார், பால் எவ்வளவு எடுக்க வேண்டும், தயிர் எவ்வளவு எடுக்க வேண்டும், நெய் எவ்வளவு எடுக்கணும், இது எந்தெந்த மாட்டில இருந்து எடுக்கணும். இது அதோட அடுத்து கருப்பு நிற மாட்டிலிருந்து கோமூத்திரத்தை எடுக்கணும், சிகப்பு நிற மாட்டிலிருந்து பால் எடுக்கணும். வெள்ளை நிற மாட்டுல இருந்து சாணத்தை எடுக்கணும். தாமிரவர்ண மாட்டுல இருந்து தயிர் எடுக்கணும். காராம்பசுல இருந்து நெய் எடுக்கணும். எங்க டாக்டர் கேக்குற, நான் பாக்குற மாட்டெல்லாம் தெரியல முடிவு பண்ணா நான் எங்கப்பா மாட்டுக்கு போறது? உடனே எங்க பழனிசாமியும் சேது அண்ணன் இருக்காங்க, எங்க ஊருக்கு வாங்க, நாங்க நாட்டு மாடு தரோம், காங்கேய மாடு தரோம். ஆனா விலைய கேட்டீங்கன்னா நீங்க ஷாக் ஆயிடுவீங்க.
ஐயா இன்னைக்கெல்லாம் விலை குறைஞ்சிருச்சுங்க.
எவ்வளவுங்க?
ஒரு 55,000 60,000.
55,000 60,000 தானா? நான் கேள்விப்படப்புல 2 லட்சம் ரூபா. ஆக இது சாத்தியமான்னு கேட்டா அடுத்து இன்னும் சில விஷயங்களை சொல்ல போறதை பார்த்தா நீங்க இன்னும் இது சாத்தியமே இல்லைன்றீங்க. மானஸ்தோகைங்கிற மந்திரத்தை சொல்லிதான் சாணத்தை எடுக்கணும். கந்தத்வார மந்திரத்தை சொல்லி பால் எடுக்கணும். இந்த மந்திரத்து பேரே எங்களுக்கு தெரியலையாப்பா, இது யார் சொல்றது? அப்புறம் தினமும் ஒரு மந்திரத்தை சொல்லி ஹோமம் பண்ணணும். ஹோமம் பண்ணது போக மிச்சம் இருக்க அந்த பஞ்சகவியத்தை ஒண்ணு சொர்ண பாத்திரம் அல்லது வெள்ளி பாத்திரம் அல்லது பலாச வருஷ இலை இல்ல தாமரை இலையில ஊத்தி தான் குடிக்கணும். அப்படி குடிச்சா உங்களுக்கு இருக்கக்கூடிய எந்த நோயும் சரியாயிடும்னு பராசரர் எழுதியிருக்கார். படிச்சு பார்த்தேன், தலை சுத்த ஆரம்பிச்சிருச்சு. இதை போய் நான் எப்படி சிவகுமார்ட்ட சொல்றது? உங்களுக்கு ஒண்ணும் தெரியலங்கிறத எப்படி எல்லாம் சொல்லிட்டு போறீங்களா அப்படின்னு. சரி, இருக்கிற மாட்டை வச்சு எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணோம். நாட்டு மாடு வேணும். நாட்டு மாட்டை பத்தி யோசனை பண்ணாலும் கஷ்டம். இன்னைக்கு எங்க ஊர்ல காலையில தாவணி கட்டின புள்ள, குனிஞ்ச தலை நிமிராத புள்ள பார்த்துதான் எனக்கு கல்யாணம் பண்ணுன்னு முடிவு பண்ணேன்னா எனக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடக்கவே நடக்காது. சரி பரவாயில்ல, மாடர்ன் வேர்ல்டு புள்ளையா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஊர் பாஷை தெரியுதா, மரியாதை தெரியுதா, அந்த பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாங்கிற முடிவுக்கு தான் வந்தா புத்திசாலி. அப்ப மாட்டு சாணம் எனக்கு வேணும், நாட்டு மாடு இல்ல, அப்ப என்ன சாணம்? நம்ம ஊர்ல இருக்கிற மாட்டோட சாணமே போதும். ஒரே ஒரு கண்டிஷன் தான், இதுக்கும் எனக்கு டாக்டர் உதவுவார். டாக்டரு கண்டிப்பா குழந்தைய ஆரோக்கியமா இருக்குன்னு எதுல செக் பண்ணுவார்னா, காலையில டாய்லெட் போனா நல்லபடியா போதா, மலம் இறுகி போதா, ரொம்ப கட்டி கட்டியா போதெல்லாம் கேள்வி கேட்பார். ரைட் சார்? கண்டிப்பா. அதே போல மாடு ஆரோக்கியமான மாட்டுல இருந்து எடுக்கணும், அந்த சாணம் நிலை நிலையாக இருக்கணும். சோ அப்படி இருந்த மாட்டுல எடுத்தா போதும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து நாங்களே ஒரு விஷயத்தை உருவாக்கணும். என்ன அப்படின்னா, ஒரு பஞ்சகவியம் தயாரிக்க பராசரர் என்ன சொல்றாருன்னா, ஒரு பழம் கோமூத்திரம், அரை விரைக்கட்ட அளவு பசுஞ்சாணம், 3 பழம் பால், 3 பழம், 7 பழம் தயிர், சார் பால், 3 பழம் தயிர், 1 பழம் நெய், 1 பழம் தர்பபுல் ஜலம் இப்படின்னு அவர் அந்த காலத்துல இருக்க எடையளவு சொல்லிட்டார். ஒரு பழம்னா 36 கிராம், அரை விரக்கட்டாலம்னா 5 கிராம் சாணம். சரி, ஒரு அளவு முறை சொல்லியிருக்கிறார். இப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி 5ல இருந்து 7 கிலோ பசுஞ்சாணம், அதுவும் நில நிலையா இறுகி இருக்கிற சாணமாக எடுத்துக்கிட்டா போதும். பசுமாட்டுடைய சாணம் அது 5 கிலோ. 1 கிலோ நெய், 2 லிட்டர் பால், 2 லிட்டர் தயிர். கோமூத்திரம் வேணாம். இப்ப கோமூத்திரம் வேணான்னு எப்படிப்பா நீ பாட்டுல சொல்ற அப்படின்னு யாரா சண்டைக்கு வந்துடக்கூடாது. ஏன்னா நான் யார் எழுதின விதியை மாத்தி எழுத போறேன்? நம்மாழ்வாரோ கொடுமுடி நடராஜன் ஐயாவும் எழுதின விதியை மாத்தி எழுத போறேன். இங்க இருப்பவர்கள் எல்லாம் நம்மாழ்வாருடைய பக்தர்கள், நம்மாழ்வாருடைய ஃபாலோயர்ஸ் இல்ல, பக்தர்கள். அவங்கள்ட்ட போய் நான் மாத்தி எழுதுனா எப்படி? அப்ப நான் அதுக்கு கண்டுபிடிச்ச விஷயம் என்னன்னா, எங்க வீட்டுக்கு வெளியில காலையில தினமும் 5 மணிக்கு சாணம் தெளிப்பாங்க. அதுல கோமூத்திரத்தை சேர்த்துக்குவாங்களா? சேர்க்க மாட்டாங்க. வயல்ல களம் ரெடி பண்ணணும். களத்தை ரெடி பண்றதுக்கு சாணத்தை கரைச்சுதான் அங்க களத்தையும் தயார் பண்ணணும். வீட்டுக்குள்ள மொழுகணும். வெள்ளி செவ்வாய் ஊர்ல திருவிழா, இந்த சமயத்துல எல்லாம் வீடு மொழுகுவாங்க. அப்ப இதுக்கெல்லாம் சாணம். கிட்டத்தட்ட ஒரு 4-5 பேர் கொண்ட குடும்பம் டாக்டர் ஐயா ஒரு வருஷத்துல தின்ன சாணத்தோட அளவு குறைஞ்சது 1 டன், முடிஞ்சா 2 டன். ஆக 2 டன் சாணத்தை பயன்படுத்திய என் முன்னோர்கள் கோமூத்திரத்தை என்னைக்கு பயன்படுத்தினாங்கன்னு பாத்தீங்கன்னா, வீட்டுல நிறைய பேர் கூடி போன கலையிற நேரத்துல மட்டும்தான் பயன்படுத்துனாங்க. அதுவும் அளவு எவ்வளவு? ஒரு 100 மில்லி. அது கூட கொஞ்சம் பால் தண்ணி எல்லாம் ஊத்திட்டு எங்க அர்ச்சகர் என்ன பண்ணுவார், அப்படியே தெளிச்சு விடுவார். ஆக அது ஒரு கிருமி நாசினி. இந்த கோமூத்திரம் என்பது கிருமி நாசினி மருந்து. டாக்டர் அடிக்கடி வம்பு கேட்க வேண்டி இருக்கு, இருந்தாலும் எழுத்துக்கிறேன். டாக்டர்கிட்ட போறேன், உடம்பு சரியில்லைன்னு மாத்திரை எழுதுறார். எத்தனை கிலோ எழுதிடுவார் சங்கீதாமா? ஒரு 5 கிலோ எழுதுவாரா என்ன மருந்து? தூக்கிட்டு வரது வண்டி எடுத்து போவீங்களா? கிடையவே கிடையாது. ஒரு கேரி பேக்ல அழகா தூக்கிட்டு வர மாதிரி 250 mg, அது கூட பா இந்த மாத்திரையை பாதியா உடைச்சு கொடு சின்ன வயசு புள்ள அப்படின்றவார். ஆக மருந்து என்பது அளவோடு இருக்க வேண்டும். இதுல இந்த கோமூத்திரம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா மாமருந்து. இன்றைக்கும் பல பேரால் நிரூபிக்கப்பட்டுள்ளது மாமருந்துன்னு. ஆக கோமூத்திரம் மாமருந்து. அதனால அளவு ரொம்ப குறைவாதான் இருக்கணுங்கிறத முன்னோர்கள் நிரூபிச்சிருக்காங்க. ஆக இந்த காரணம் போதும் நான் கோமூத்திரத்தை ஒதுக்குறதுக்கு அப்படின்னு பசுஞ்சாணம், நெய், பால், தயிர், இளநீர், நாட்டு சக்கரை, நன்கு கனிந்த பப்பாளி, வாழைப்பழம், நன்கு கனிந்த வாழைப்பழம், பாசன தண்ணீர். இதுதான் எங்க பஞ்சகவியம் தயாரிக்கிறதுக்கான முறைன்னு முடிவு பண்ணி இதை ஒவ்வொரு படிநிலையாக கொண்டுட்டு போகணும், நல்லா சமைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி முதல்ல சாணத்தையும் நெய்யும் சேர்த்து பிசைஞ்சு வைக்கிறோம். 7 கிலோ சாணம், 1 கிலோ நெய் பிசைஞ்சு வைக்கிறோம். 2 நாளைக்கு பிசைஞ்சு விடணும். ஏன் சாணத்தை நெய்யை மட்டும் பிசையணும்? முத நாள் எல்லாத்தையும் கலந்தா என்ன? இந்த கேள்வி உங்களுக்கு வருத்தப்படி எனக்கு வந்தது. சாணத்தை நெய்யை சேர்ந்து பிசைஞ்சு வச்சீங்க அப்படின்னா மீத்தேன் கேஸ் வெளியேறணும். மீத்தேன் கேஸ் அதுல இருந்தா என்ன? ஃபார்மால்டிஹைடுங்கிற மயக்க மருந்து உருவாயிடும். இது நுண்ணுயிரிகளை வளர விடாது. அதனால 2 நாளைக்கு சாணத்துக்கூட நெய்யை சேர்ந்து பிசைஞ்சு வைக்கிறோம். அதற்கு அடுத்து 2 நாள் விட்டாச்சு. 3வது நாள் 10 லிட்டர் தண்ணீர், 1 கிலோ நாட்டு சக்கரை. நாட்டு சக்கரை எதுக்கு? அதுல குளுக்கோஸ் இருக்குது. குளுக்கோஸ் எனக்கு அவசியம் வேணும், அது இருந்தாதான் நுண்ணுயிர்கள் வளரும். இது 3வது நாள் 2வது வேலை, 2வது படி, 3வது நாள். அடுத்து 5வது நாள் 3வது படி, 2 லிட்டரு கறந்து காய்ச்சி ஆற வச்ச பால். ஏன் அந்த பச்சை பால் அப்படியே வச்சிருந்தா என்ன? பால் உண்மையிலே சத்து மிகுந்தது. கறந்து 5 நிமிடம் ஆன பால் ஆழகால விஷம். ஏன்னா சத்துக்கள் நிறைய இருக்கிறனால வெளியில இருந்து நுண்ணுயிர்கள் எல்லாம் போய் அதை சாப்பிடும். அதனாலதான் 1 மணி நேரம் கழிச்சு அந்த பாலை காய்ச்சினா திரிஞ்சு போயிடும், கெட்டு போயிடும். அதனாலதான் இன்னைக்கு நாங்க HTLTன்னு high technology, high temperature, low temperature, 300 டிகிரிக்கு சூடுபடுத்தி திரும்ப 15 டிகிரியில அதை வச்சிருந்தாதான் அந்த பால் நிலைப்புத்தன்மை இருக்கும். ஆக அது போல கறந்து காய்ச்சி ஆற வச்ச பால் 2 லிட்டர், 3 நாட்கள் மட்டும் புளித்த தயிர் 2 லிட்டர். இதை பயன்படுத்துறோம். பால்ல இருக்கக்கூடிய கால்சியம் சத்துக்கு தான் பாலை சேர்க்கிறோம். தயிர்ல இருக்கக்கூடிய லாக்டோபேசிலஸ்க்காக அதை சேர்க்கிறோம். இது இல்லாம தயிர்ல புரதம் இருக்கிறது. இந்த புரதம் நுண்ணுயிர்களோட வளர்ச்சிக்கு பயன்படுகிறது. அதற்கடுத்து 7வது நாள் 3 லிட்டரு இளநீர். அடுத்து 9வது நாள் 5வது படிநிலை நன்கு கனிந்த பப்பாளி பழம். இந்த பப்பாளி பழமும் கொஞ்சம் வாடையும் போக்குறதுக்கு, இருக்கிறத கரைக்கிறதுக்காக. அதற்கு அடுத்து அது கூடிய வாழைப்பழம், அதுலயும் குளுக்கோஸ் இருக்கு. இந்த இளநீர் சேர்க்கும் போதும் பாத்தீங்கன்னா குளுக்கோஸ் இருக்கும், மைக்ரோ நியூட்ரியன்ஸும் இருக்கும். இதுக்காக தான் அதை சேர்க்கிறோம். கடைசியா 11வது நாள் 7வது நிலை, மீண்டும் ஒரு 10 லிட்டர் தண்ணி, 1 லிட்டர் 1 கிலோ நாட்டு சர்க்கரை போட்டு கரைச்சி தினமும் கலக்கிக்கிட்டே வந்தீங்கன்னா நல்ல மனமுள்ள பஞ்சகவியம் கிடைக்கும். பஞ்சகவியம் ஒரு சிறந்த வளர்ச்சியூக்கி, இதை மறந்துடாதீங்க. நிறைய ஹார்மோன்ஸ், என்சைம்ஸ் கொண்ட வளர்ச்சியூக்கி. இப்படித்தான் நாங்க முதல்ல அப்படியே அள்ளி சாப்பிடுற அளவுக்கு சுவையுடன் கூடிய பஞ்சகவியத்தை உருவாக்கணும். ஒவ்வொரு படிநிலையாக உருவாக்கி இன்னைக்கு நிறைய பேர்த்து வீட்டுல, குறிப்பா நிறைய பேர் நம்ம பஞ்சகவியத்தை செய்யறது ஒரு பெரிய காரணம் என்னன்னா, இந்த மாட்டுகிட்ட போய் கோமூத்திரத்தை பிடிக்க முடியலங்க. தொட்டி கட்டி வச்சவங்களாம் நாங்க கெடுத்து விட்டுட்டோம். ஆக அப்படித்தான் இந்த பஞ்சகவியம் உருவானது. உண்மையிலேயே இன்றைக்கு ஒரு நல்ல அருமையான இடுபொருள், பயிர்ல தெளிச்சீங்கன்னா நல்ல எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது. இந்த பஞ்சகவியத்தை வேளாண் முற்றத்துல கொண்டு வந்தோம்.